Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி சட்டைநாத சுவாமி கோயிலில் சீர்காழி Rotary Club of Temple Town சார்பில் மாபெரும் கோலப்போட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சட்டைநாத சுவாமி திருக்கோயிலில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு Rotary Club of Sirkazhi Temple Town சார்பாக அதன் தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் மாபெரும் கோலப்போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் மாணவர்கள், மாணவிகள், பெண்கள் என பலரும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பல்வேறு வண்ணங்களில் கண்கவரும் கோலங்களை வரைந்தன. விழாவில் சீர்காழி நகரமன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி ராஜசேகர் கலந்து கொண்டு கோலப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பேசினார். நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க துணை ஆளுநர் ஜிவிஎன் கணேஷ் மற்றும் Rotary Club of Sirkazhi Temple Town நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.